உங்க மேம் இங்கே தான் வச்சிருக்காங்க. என்னோட page page number one, page number nine three ninety three ninety. Ma'am, this is a random. Ma'am ரெண்டு. ம் காய் காய்.
Okay. Restaurant. இங்க நான் நிக்கிறேன்.
காலையில தானே அது விழுந்துச்சுலா?
அந்த கதவு பூட்டி தொடங்க.
ஆ.
அந்த கதவு பூட்டி தொடங்க.
Why not show?
என் மீது கொண்ட உன் காதலை உயிர் பிரி.
வாங்க சார், ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கீங்க? ப்ளீஸ் ஷோ. எப்படி இருக்கீங்க இப்போ? ஓகேவா? ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம்? எடுங்க அந்த சிஸ்டர். இதுக்கு தான் பழைய சோறு வேணுங்கிறது. சட்டி சோறு வந்து வந்து எதிர்பார்த்து கடைசி நீங்கள் வரதில்ல. நம்ம லைவ் அப்படியே போயிடுச்சு பிரதர். எவ்வளோ ஜாலியாக போகும்ல. நைட்டு பதினோரு மணிக்கு ஆரம்பித்தா ரெண்டு மணி வரைக்கும் கழுவி கழுவி ஊற்றுவோம் அவனை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லியிருந்தீங்களே, இப்போ ஓகேவா உங்களுக்கு ஹெல்த் எல்லாம்? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? பழைய ஐடியில் வந்தால் தான் பிரதர் அந்த லைவுக்கே ஒரு களை கொடுக்கும். இதில் வந்திருக்கீங்களே பிரதர், என்ன பிரதர், போங்க பிரதர்.
அவன்லாம் நிறைய டைம் சொல்லுவான் சட்டி சோறு. பழைய சோறு காணோம், பழைய சோறு கூப்பிடுப்பா, பழைய சோறை கூப்பிடுப்பான்னு. சொன்னேன் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இந்த மாதிரி அப்படின்னு. ம். என்னடா வேணும் உனக்கு? சோத்தா இருந்தா எனக்கு என்ன, நாத்தா இருந்தா என்ன? போய் பொழப்ப ப- கொஞ்ச நேரம் இருந்துட்டு பாய், போயிட்டு வாங்க. நன்றி, மிக்க நன்றி. இந்த பக்கம் வராதீங்க. ம். நீங்க வந்தது பார்த்தா சட்டி சோறு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். கிளம்பு ராசா, காத்து வரட்டும். நான் கேட்டதுக்கு ஒரு பதில் கூட இல்ல. இப்போ உங்க ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டா, பாசத்தோட ஒரு அக்கா நம்மள கேக்குறாங்களே, அக்காவோ தங்கச்சியோ கேக்குறாங்களேன்னு நினைக்கிறது கிடையாது. என்னத்த போங்க, அவன் சட்டிக்குள்ள தலைய விட்டவன் அவன் எடுப்பானாங்கிறான், வரவும் மாட்டேங்கிறான். சொல்றதுக்கு தக்கன பேசல அவன்கிட்டயும் நானும். நிறைய பிரச்சனை பிரதர் லைஃப்ல அப்படிங்கிற நான் யார்ட்டையும் பேச கிடையாது. அப்படியே இருந்துட்டேனா. இப்போ ஓகேவா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஃபாரின் போகணும் நீங்களே போயாச்சா? நானும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, கேட்கல. அதுக்கப்புறம் பர்சனலாக வந்து கேட்கலான்னு பார்த்தேன், கேட்கல. அட இருங்க சிஸ்டர், வழி அனுப்பிச்சு விட்டுவாங்க, அனுப்பிச்சு விட்டுவாங்க, அனுப்பிச்சு விடதான் வருதுங்க. போவே இல்லாத நாயும் சேர்த்து பத்தி உசுன்னு பத்தி விட சொல்லுங்க அவனை. ம். மனசு பாரமா இருக்குன்னு வச்ச உடனே கரெக்டா வந்துட்டீங்க பாத்தீங்களா? நான் ஆல்ரைட் சிஸ்டர், நார்மல் ஆகிட்டேன். Okay okay. Foreign கிளம்பிட்டீங்களா பிரதர்? அந்த ஐடியில வாங்க பிரதர். அப்பதான் பிரதர் லைவுக்கே ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இந்த ஐடி ஏதோ ஒரு மாதிரி நீங்க நாங்கன்னு பேசுற மாதிரி தோணுது. டிஸ்டன்ஸா இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ரிலேஷன். அதனால தான் இறங்கி கலாய்க்க தோணும். சொல்லுங்க. அந்த எரும மாடு உட்காந்து கூட ஓரமா வேடிக்கை பார்க்கும். சட்டி சோறு கூட வேடிக்கை பார்க்கும். இருந்தா உள்ள வாடா.
பூக்காரங்களா?
ஆ கொடுத்தாங்க.
ம். நீ ஹாய் கேர்ள் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
போயிட்டாங்க அப்படி.
போயிட்டாங்களா? இங்க வா, கடைக்கு போயிட்டு வரியா? சாப்பாடு என்ன செய்ய நைட்டுக்கு?
உருளைக்கிழங்கு சின்ன குட்டி எங்க போச்சு உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு நாளைக்கு லெமன் ரைஸ் பண்ணி உருளைக்கிழங்கு வச்சு தரேன். அண்ணன் நாளைக்கு அண்ணன் நாளைக்கு காலையில் மேட்ச்சுக்கு போகிறாம்லா.
ஆ நாளைக்கு லெமன் சாதம் நானா?
ம், அதான் நாளைக்கு லெமன் ரைஸ் பண்ணி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி தந்துடுறேன்.
ஆ உருளைக்கிழங்கு லெமன்
இன்னைக்கு நைட்டுக்கு என்ன சாப்பிட போகிறீங்க?
தோ ஆ
தோசை மாவு நேற்றோட முடிஞ்சு, நான் இன்னும் தோசைக்கு அரைக்கலை.
அப்பா
ஆப்பத்துக்கு நாளைக்கு தான் அரைக்கணும்.
இட்லி
ஏல தோசையே இல்லைன்னா நீ இட்லிங்க, இட்லின்னு சொல்லலை, இட்லிலாம் இல்லைல்ல, இட்லி இல்லை, அது பேர் வெண்ண.
இட்லி இட்லி
சாப்பாடு செஞ்சுட்டுமா? சாம்பார் வச்சு.
ஒன்னா செஞ்சியே
என்ன செஞ்சியே?
ஒன்று செஞ்சேம்மா.
என்ன செஞ்சியே?
உளுந்த உருண்டை சோடா ஏதோ செஞ்சீங்க.
உ உளுந்து சோறா? உருண்டை குழம்பா? அப்போ சாம்பார் சாதம், கூட்டாஞ்சோறா?
ஆ கூட்டத்துக்கு என்னென்ன ஆகணும்?
முருங்கைக்கீரை வேணும்.
முருங்கைக்கீரையா?
என்ன பண்ணுறது?
திருப்பி வீட்டில் கேட்க முடியாது.
அங்கே பேசக்கூடாது.
வேற
வேற
வேற யார்ட்டையாவது பேச முடியுமா?
சாம்பார் வைக்கிறேன், வச்சு அப்பளம் பொரிச்சு தரேன். நைட்டுக்கு மட்டும்தானே?
சாம்பார் தான் சாம்பார்.
கத்திரிக்காய் தக்காளி போட்டு சாம்பார் வச்சு வெயிட் பண்ணுவேன்.
ம் தா.
சாம்பார் வச்சு வேற
அப்புறம்
அப்பளம் பொரிச்சிருமா?
ம் அப்புறம்
Okay okay, done done done. சரியா?
ம்
பெண்ணங்க கொண்டா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க பெண்ண?
இந்த பெண்ணை வச்சு வளர்ந்துமா வளர்ந்துட்டா.
ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இங்க ஆயிடுச்சுன்னா போவாது சார், அசிங்கமா இருக்கும் ட்ரெஸ்ஸு.
இங்க பாரு, இப்படி மூடி இங்க வச்சிருக்கோம்.
அது லேடிஸ் தான் அப்படி வைப்பாங்க,
வால் கூட வைக்கலாமா?
பாய்ஸ் அப்படி வைக்கக்கூடாது, லேடிஸ் தான் வைப்பாங்க அப்படி.
அப் இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சுக்கிறேன்.
அப்போ நான் உன்னை கேர்ள் தான் கூப்பிடுவேன். நீ கேர்ள், அப்போ நான் இனிமே எனக்கு நோ,
எப்படியாவது வச்சுக்கிறேம்மா, எப்படியாவது வச்சுக்கிறேன்.
அசிங்கமா இருக்கு. அது யார் அப்படி வைப்பா?
ஒரு அண்ணன்
ஆஹா, இங்க வா, இங்க வா, அம்மா கிட்ட வா. யாரு?
ஒரு மேம் சார் சார்
கருப்பு மாமா வச்சிருப்போம்ல காதுல வச்சிருப்பானா? டவுசர் பண்ணி எயிட் டவுசர் பண்ணி இருக்கியா கேளு.
ஆ ஏம்மா ஏம்மா அப்போ காதுல ஒரு எட்டு எட்டாவது நான் வச்சிருக்கேன்.
அவன் தான் இப்படி வச்சிருப்பான் காதுல. அவனுக்கு கரெக்டா நின்னுக்கணும் காதுல பேனா. அதே மாதிரி வா. யாருப்பா சைலண்டா குத்த வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? வேணுங்கிறவங்களா வேண்டாதவங்களா? வேணுங்கிறவனா ஒரு ஹாட்டினை தான் போட்டு விடுங்களேன். நீங்கள் தான் இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் அது பண்ணுவேன். என் எனிமினா போடாதீங்க. ஃப்ரெண்டுன்னா ஹார்ட்டின் அப்படியே மனம் போல ரேவதிக்கு உங்கள் ஹார்ட்டினை தட்டி விடுங்கள் பார்க்கலாம். ஹார்ட்டினை தட்டி விடுங்கள், விடுங்கள், விடுங்கள். யாராவது லைக்கை போட்டுட்டு திருப்பி பிடுங்கிக்கிறது? ஒழுங்கா லைக்கை போடுங்கப்பா. சாப்பாடு செய்யணும், எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது. கருவாடு வாங்கி வறுத்துடலாமோ? ஏய் தர்ச இசாந்தே, உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே காதல். உனக்காகவே நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே. ம்ஹும். குட்டி கை. சாப்பாடு செய்யணும். தர்ஷன், எலே.
அப்படியே சைலண்டாவே பார்த்துட்டு நீங்க சின்ன ஒர்க் இருக்கு, வரேன். ரெண்டே நிமிஷம். எனக்கு கொஞ்சம் மூச்சு தொலைக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லப்பா, ஸ்ட்ரென்த் இல்லை. கமெண்டா போடணும், இல்லாட்டி ஒரு ஹார்ட்டிங் தட்டி விடணும். கம்முன்னு உட்காந்துக்கிட்டு. சார், வெளியில போவாத நம்ம.
கடைக்கு போகணும்டா சொன்னேன். கடைக்கு போயிட்டு வரட்டா?
வா.
ரசம் இருக்கு, ரெண்டு முட்டை வாங்கி பொரிச்சு திங்கலாம். உங்க தொண்டையில தட்டுமே.
என்னது?
ரசம் இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. ஆ, என்னோட முட்டை வாங்கிட்டோம்.
இந்த வரேன்.